வணக்கம், நான் உங்க அன்புமணி பேசுறேன். கரம் கோர்ப்போம் காவிரி காப்போம் என 3 நாள் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்ய இருக்கின்றேன். வருகின்ற ஜூலை மாதம் 28ஆம் தேதி ஒகேனக்கலில் தொடங்கி ஜூலை 30ஆம் தேதி பூம்புகாரில் முடிக்க இருக்கின்றேன். அகண்ட காவேரியாக இருந்த ஒரு காலம் போய் இன்று வறண்ட காவேரியாக மாறியிருக்கிறது. காவிரியில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. என்னுடைய பயணத்தின் நோக்கம் காவிரி மேலாண்மை வாரியத்தை உடனடியாக மத்திய அரசு அமைக்க வேண்டும் என, கர்நாடகாவில் மேகதாது அணை கட்டுவதை நிறுத்த வேண்டும் என, கர்நாடகாவில் பெங்களூர் நகரில் உள்ள கழிவுகள் அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என, தமிழ்நாட்டில் சாய கழிவுகள், திட கழிவுகள், ரசாயன கழிவுகளை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என, கேரளாவிலே அட்டப்பாடியிலே தடுப்பணை கட்டுவதை நிறுத்த வேண்டும் என, மிகப்பெரிய பிரச்சனையான மணல் கொள்ளையை நாம் எல்லோரும் சேர்ந்து அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என, காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக, அதாவது புரொடெக்டட் அக்ரிகல்ச்சரல் ஜோனாக சட்டம் வடிவம் கொண்டு வந்து அந்த டெல்டா பகுதியை பாதுகாக்க வேண்டும் என, ONGC நிறுவனத்தால் மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு காவிரி மண்டலத்தில் இருக்கிறது. இதை எப்படியாவது ONGC நிறுவனத்தை அகற்றி கதிராமங்கலம், நெடுவாசல் மற்றும் அத்துணை ஆழ்துளை கிணறுகளை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என, கடலூர் மற்றும் நாகை மாவட்டத்தில் 67,000 ஏக்கர் நஞ்சை நிலத்தில்தான் இந்த பெட்ரோகெமிக்கல் பார்க்கை அமைப்போம் என துடித்துக் கொண்டிருக்கின்ற மத்திய மாநில அரசை நாம் எல்லோரும் சேர்ந்து எதிர்த்து அந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என, நம் தாயை எப்படி பாதுகாப்போமோ அதே போன்று நாம் எல்லோரும் சேர்ந்து காவிரி தாயை பாதுகாக்க வேண்டும். விவசாயிகள் மட்டுமல்ல, இளைஞர்கள், குறிப்பாக பொதுமக்கள், நீங்கள் எல்லோரும் இந்த பயணத்திற்கு வர வேண்டும். நாம் எல்லோரும் சேர்ந்து காவிரி தாயை பாதுகாப்போம். நன்றி.